வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு தமிழ் வளர்த்த சங்கம். முச்சங்கங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தமிழ் சங்கங்கள் யாரால தோற்றுவிக்கப்பட்டுச்சு, எத்தனை ஆண்டுகள் செயல்படுத்தப்பட்டுச்சு, யாரெல்லாம் புலவர்களாக இருந்தாங்க, அங்கு என்னென்ன நூல்கள்லாம் இயற்றப்பட்டுச்சு, இதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. சங்கம் யாரால தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்கள் அப்படிங்கிற மூவேந்தர்கள் ஆட்சி செய்தார்கள். நாட்டையும் நாட்டு மக்களையும் வழி நடத்தி வந்த மூவேந்தர்கள் தமிழ் மொழியாகிய தமிழையும் அதிகமாக நேசிச்சாங்க. தாய்மொழியை மதித்ததுனாலையும் தங்களுடைய மொழியை வளர்ப்பதற்காகவும் சேர சோழ பாண்டியர்கள் கவி பாடும் திறன் கொண்ட புலவர்களை ஆதரித்து மிகுந்த மதிப்பளித்ததோடு அவர்களுக்கு பாராட்டும் விதமாக நிறைய பரிசையும் கொடுத்தாங்க. அந்த வகையில் தமிழ் மொழியை வளர்ப்பதற்காகவும் தமிழ் இலக்கியத்தை ஆய்வு செய்வதற்காகவும் செய்யுள் ஏற்றுவதற்காகவும் சங்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. தமிழ் மொழியை வளர்த்த சங்கங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் இந்த மூன்றும் பாண்டியர்களுடைய தலைநகரில் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. முதல் சங்கம் இருந்த இடம் தென்மதுரை. கடல் பெருக்கெடுத்து வந்ததால இச்சங்கம் அழிந்து போனது. அதுக்கப்புறமா பாண்டியர்களுடைய தலைநகரமா கபாடபுரம் இருந்திருக்கு. இந்த கபாடபுரத்துல தொடங்கப்பட்டது தான் இடைச்சங்கம். இதுவும் கடலால அழிவுற்ற பிறகு இன்றைய மதுரையில பாண்டியர்கள் தங்களுடைய தலைநகரை மாற்றினாங்க. இங்கு தொடங்கப்பட்டது தான் மூன்றாவது சங்கமான கடைச்சங்கம் என்பதாகும். அடுத்ததா சங்கம் இருந்ததுக்கான சான்றுகள் பத்தி பார்க்கலாம். முச்சங்கங்கள் குறித்து அறிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சங்கம் இருந்துச்சா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 8 தொகை 10 பாட்டு இந்த இலக்கியங்களில் சங்கம் அப்படிங்கிற சொல் எங்கேயுமே பயன்படுத்தப்படலை. அது மட்டும் இல்லாமல் சங்கம் அப்படிங்கிற சொல் ஒரு வடமொழி சொல்லாக கருதப்பட்டு வருது. சங்கம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான கூடல், மன்றம் அப்படிங்கிற சொல் வழக்கு இலக்கியங்களில் காட்டப்படுது. சங்கம் அப்படிங்கிறது வடமொழி சொல்லா இருக்கிறதுனால பிற்காலத்தில் தமிழகம் வந்த சமணர்களும் பௌத்த துறவிகளும் தமிழ் வளர்த்த மன்றங்களை சங்கங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கலாம். கிபி 400ல வஜ்ரநந்தி அப்படிங்கிற சமண துறவி நான்காவது சங்கத்தை தொடங்குறாரு. இவர்கள் தங்களுடைய மன்றத்தை சங்கம் அப்படின்னு சொல்லி சமய தொண்டையும் செஞ்சு வந்திருக்காங்க. ஒருவேளை இதுக்கு அப்புறமா தான் சங்கம் அப்படிங்கிற சொல் இலக்கியங்கள்ல சுட்டப்பட்டிருக்குமா இருக்கும். கிபி 7ஆம் நூற்றாண்டுல திருநாவுக்கரசர் பாடிய தேவாரத்துல தான் முதல் முதலா சங்கம் அப்படிங்கிற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு அப்புறமா தோன்றிய இறையனார் களவியல் உரையில் சங்கம் பத்தி விரிவா பேசப்பட்டிருக்கு.
சங்கம் அப்படிங்கிற சொல் வேணா தமிழ் இலக்கியங்கள்ல கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா வழங்கப்பட்டு வந்திருக்கலாம். ஆனா பாண்டியர்கள் அவையில் பல புலவர்கள் கூடியிருந்து தமிழை வளர்த்தனர் அப்படிங்கிறத வேள்விக்குடி செப்பேடு குறிப்பிடுகின்றது. இந்த செப்பேடு கருத்துக்கள் மூலமா பாண்டியர்கள் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்தனர் அப்படிங்கிறது தெளிவாகவே புலப்படும். ஆனால் 3 சங்கங்கள் பல்லாயிரம் ஆண்டுகள் செயல்பட்டு வந்தன அப்படிங்கிறதையும் அங்கு கடவுளர்கள் தான் உறுப்பினர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறதையும் கட்டுக்கதைகளாக கூட இருக்கலாம். சங்க இலக்கியங்களில் தெற்கு பகுதியில் ஏற்பட்ட கடல் கோளால பாண்டிய நாட்டின் பெரு நிலப்பகுதிகள் மூழ்கி போன செய்திகள் இடம்பெறுகிறது. இது மட்டும் இல்லாமல் இடைச்சங்கத்தில் வாழ்ந்ததா சொல்லப்படுற தொல்காப்பியர் தன்னுடைய நூலில் பல இடங்களில் என்பனார் புலவர், மொழிப, என்ப அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காரு. அப்போ யாரோ ஒருவர் சொன்ன கருத்தை இவர் எடுத்து எம்புனது நமக்கு புலப்படுது. இதனால தொல்காப்பியத்திற்கு முன்னாடி பல இலக்கண நூல்கள் இருந்ததை நம்மளால அறிய முடியுது. இந்த சான்றுகள் மூலமா சங்கங்கள் இருந்துள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல் சங்கம் குறித்து பார்க்கலாம். முதல் சங்கம் அமைவிடம் கடல் கொல்லப்பட்ட தென்மதுரை. மொத்த புலவர்கள் 4449 பேர். சங்கத்தில் இருந்த முக்கியமான புலவர்கள் அகத்தியர், திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள், குன்றம் எறிந்த முருகவேல், முரஞ்சியூர் முடிநாகராயர், நிதியின் கிழவன் போன்றோர். கடலுக்குள் மூழ்கடிக்கப்பட்ட இந்த தென்மதுரையானது பாண்டியர்களின் முதல் தலைநகரமாக இருந்திருக்கு. இந்த முதல் சங்கமானது 4400 ஆண்டுகள் நடைபெற்றதா சொல்லப்படுது. இந்த முதல் சங்கத்தில் படைக்கப்பெற்ற நூல்கள் அகத்தியம், பரிபாடல், முதுகுருகு, களரியா விரை என்பதாகும். பின்பற்றப்பட்ட இலக்கண நூல் அகத்தியம். இந்த சங்கத்தை காஞ்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை 89 அரசர்கள் நடத்தியுள்ளனர். அடுத்ததான் இடைச்சங்கம் குறித்து பார்க்கலாம். அமைவிடம் கபாடபுரம். கபாடபுரம் பாண்டிய மன்னர்களின் இரண்டாவது தலைநகரமாக இருந்துள்ளது. இந்த நகரமும் கடலுக்குள் மூழ்கி போனதாக கூறப்படுகிறது. 3700 ஆண்டுகள் இடைச்சங்கம் இயங்கி வந்துள்ளது. இடைச்சங்கத்தில் தொல்காப்பியர், மோசியார், வெள்ளூர் காப்பியனார், திரையன் மாறனார், துவரைக்கோன் உட்பட பல புலவர்கள் இருந்து வந்துள்ளனர். களி, வியாழமாலை, வெண்டாளி, அகவல், குறுகு போன்றவை இடைச்சங்கத்தில் வெளியான நூல்களாகும். இடைச்சங்கத்தில் பின்பற்றப்பட்ட இலக்கண நூல்கள் அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், இசை நுணுக்கம், பூதபுராணம் என்பதாகும். இடைச்சங்கமானது வெண்டேர்ச்செழியன் முதல் முடத்திருமாறன் வரை 59 அரசர்கள் நடத்தியுள்ளனர். அடுத்ததா கடைச்சங்கம் குறித்து பார்க்கலாம். அமைவிடம் தற்போதைய வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள மதுரை மாநகரம். இச்சங்கம் 1850 ஆண்டுகள் இயங்கி வந்ததாக கூறப்படுது.
இச்சங்கத்தில் சிறு மேதாவியார், சேந்த பூதனார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறனார், தனக்காயனார் மகனார் நக்கீரனார் உள்ளிட்ட பல புலவர்கள் இருந்து வந்துள்ளனர். இச்சங்கத்தில் படைக்கப்பெற்ற நூல்கள் நெடுந்தொகை 400, குறுந்தொகை 400, புறநானூறு, நற்றிணை 400, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து என்பதாகும். இக்காலத்தில் பின்பற்றப்பட்ட இலக்கண நூல்கள் அகத்தியமும் தொல்காப்பியமும் என்பதாகும். இடைச்சங்கத்தை நடத்திய அரசனான முடத்திருமாறன் இடைச்சங்கம் கடலால் கொல்லப்பட்ட பிறகு அங்கிருந்து தலைநகரை மதுரைக்கு மாற்றினான். மதுரைக்கு மாற்றியதிலிருந்து கடைச்சங்கத்தை நிறுவி அவன் முதல் உக்கிர பெருவழுதி வரை 49 அரசர்கள் கடைச்சங்கத்தை நடத்தி வந்துள்ளனர். சங்கங்கள் இருந்தது ஆய்வுக்குரியதா இருந்தாலும் கூட சங்கங்கள் இருந்ததற்கான சான்றுகள் இலக்கியங்கள்ல நிறையவே இருக்கு. இந்த பதிவுல முச்சங்கங்கள் குறித்து பார்த்தோம். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.